ரூபாய் 1000 வாங்க தயாராக இருங்க, சிறப்பு முகாம் வரப்போகுது. திருச்சி மாவட்டத்தில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற விண்ணப்ப பதிவு முகாம்கள் இரண்டு கட்டங்களாக நடக்க உள்ளது. முதல் கட்ட முகாம் வரும் 24ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரையும், இரண்டாம் கட்ட முகாம் அடுத்த மாதம் 5ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரையும் நடக்கும். குடும்ப தலைவி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து முகாமிற்கு குறிப்பிட்ட நாள் நேரத்தில் எடுத்து வர வேண்டும். ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ்புக் ஆகியவற்றை உடன் எடுத்து வர வேண்டும். நியாய விலைக்கடை பணியாளர்கள் முகாம் நடக்கும் தேதி மற்றும் நேரத்தை குறிப்பிட்டு விண்ணப்பங்களை வீட்டிலேயே நேரடியாக வழங்குவார்கள். குடும்ப அட்டை பதிவாகியுள்ள நியாய விலைக்கடையில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வருமானச் சான்று, நில ஆவணங்கள் போன்ற எந்தவித சான்றுகளும் தேவையில்லை. விண்ணப்ப பதிவு அனைத்து நாட்களிலும் காலை 9:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், பிற்பகல் 2 மணி முதல் மாலை 5:30 மணி வரை நடக்கும். முகாம் குறித்த விவரங்கள் நியாய விலைக்கடையின் தகவல் பலகையில் குறிப்பிடப்படும். விண்ணப்பதாரர்கள் ஆதார் எண் பதியப்பட்டு அவர்களின் விரல் ரேகை பயோமெட்ரிக் கருவி மூலம் சரிபார்க்கப்படும். இல்லாத பட்சத்தில் ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணுக்கு ஒரு முறை கடவுச்சொல், அதாவது OTP அனுப்பப்படும். இத்திட்டத்தின் பயன்பெற தகுதியுள்ள குடும்பங்களில் 21 வயது நிரம்பிய பெண் ஒருவர் விண்ணப்பிக்கலாம். செப்டம்பர் 15, 2022ஆம் தேதிக்கு முன்னர் பிறந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஒரு குடும்ப அட்டைக்கு ஒருவர் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். திருமணமாகாத தனித்த பெண்கள், கைம்பெண்கள் மற்றும் திருநங்கைகள் தலைமையில் குடும்பங்கள் இருந்தால் அவர்களும் குடும்ப தலைவிகளாக கருதப்படுவர். இது குறித்து சந்தேகங்களுக்கு திருச்சி மாவட்ட கலெக்டர் அலுவலக கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி எண் 1077 மற்றும் செல்போன் எண் 9384056213 ஆகியவற்றை தொடர்பு கொள்ளலாம். முதல் கட்ட முகாம் 24ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை நடைபெறும். ரேஷன் கடைகள் உள்ள இடங்கள்: லால்குடி, மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர், தொட்டியம், மணப்பாறை மற்றும் மருங்காபுரி ஆகிய தாலுகாவில் உள்ள அனைத்து கிராமங்கள், நகராட்சி, லால்குடி, முசிறி, துறையூர் மற்றும் மணப்பாறை பேரூராட்சிகள், கள்ளக்குடி, பூவாரூர், புள்ளம்பாடி, மண்ணச்சநல்லூர், எஸ் கண்ணனூர், பாலகிருஷ்ணம்பட்டி, உப்பிலியபுரம், தாத்தையங்கார்பேட்டை, மேட்டுப்பாளையம், தொட்டியம், காட்டுப்புத்தூர் மற்றும் பொன்னம்பட்டி. இரண்டாம் கட்ட முகாம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை முகாம் நடைபெறும். ரேஷன் கடைகள் உள்ள பகுதிகள்: திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, திருவரம்பூர் மற்றும் ஸ்ரீரங்கம் தாலுகாவில் உள்ள அனைத்து கிராமங்கள், மாநகராட்சி, திருச்சி நகராட்சி, துவாக்குடி பேரூராட்சி, சிறுகமணி, கூத்தப்பார். இத்தகவலை மாவட்ட கலெக்டர் பிரதீப்குமார் தெரிவித்துள்ளார்.